நமஸ்காரம். நமக்கு வசதி சௌகரியம் என்று பார்ப்பது சில சமயங்களில் பிறருக்கு வசதி குறைவாக அசௌகரியமாக இருக்கும். அதுவும் இந்த நாட்களில் எல்லாமே எப்போதுமே கிடைக்க வேண்டும், அருகருகே கிடைக்க வேண்டும், வீட்டிலேயே கிடைக்க வேண்டும். கூப்பிட்டு சொல்லிவிட்டால் 24 மணி நேரமும் பொருள் கிடைக்கும். கடைகளெல்லாம் 24 மணி நேரம் திறந்திருக்கும். இப்படி எவ்வளவு எதிர்பார்க்கிறோம். அதுதான் உலகமயமாக்கல், முன்னேற்ற பாதை, பொருளாதார முன்னேற்றம் என்றெல்லாம் நினைப்போம். கண்டிப்பாக முன்னேற வேண்டியதுதான், வேலை வாய்ப்பு கூட வேண்டியதுதான். ஆனால் நாம் வேண்டிய பொருள்களை வாங்கித்தான் ஆக வேண்டும், பயன்படுத்தித்தான் ஆக வேண்டும், சந்தேகமில்லை. அதை 24 மணி நேரம் வாங்க வேண்டுமா? எப்போது வேண்டுமானாலும் வேண்டுமா? அப்படி இருந்தால் என்னாகும்? கடைகளெல்லாம் நேரம் கழித்து திறந்திருக்க வேண்டும். ஆமா, அதுதானே முன்னேற்றம், அதுதானே வசதின்னு நினைப்போம். நமக்கு வசதி. அந்த கடைகளில் வேலை செய்பவர்களுக்கு, அவர்களுக்கு குடும்பம், குழந்தைகள் எல்லாம் உண்டு. இரவு 10 மணி வரைக்கும் கடை திறந்திருந்தால் அப்புறம் வீட்டுக்கு போக வேண்டும். அது போய் சேருவதற்கு அரை மணி நேரமோ 1 மணி நேரமோ, அப்புறம் சாப்பிட வேண்டும். எப்போது படுப்பது? அல்லது சாப்பிட்ட உடனே படுத்தால் கொஞ்ச நாளில் நோய் தாக்கும், அது உடம்புக்கு ஆரோக்கியமே அல்ல. ஆனால் நாம் நினைப்பது எல்லா கடைகளும் எப்போதும் திறந்திருக்க வேண்டும், கலகலான்னு இருக்க வேண்டும். இன்னும் கேட்டால் பெரிய பெரிய நகரங்களில் நைட் லைஃப் எப்படி இருக்கிறது? தொழிற்சாலைகள் எல்லாம் இரவு பொழுதில் நைட் ஷிஃப்ட் வேலை செய்தால் அதுவே கஷ்டம்தான். அதுவாவது சரி, நைட் ஷிஃப்ட் முழுக்க வேலை செய்தோம், இரவு வந்து படுத்து விட்டோம், பகலில் தூங்கினோம், இரவு வேலை பார்த்தோம் என்றாவது இருக்கும். ஆனால் இந்த கடைகளெல்லாம் எப்போதும் திறந்திருக்கிறது என்றால் அப்படி ஒன்று இந்த கடைகளில் ஷோரூம்களில் ஷிஃப்ட் இருப்பதாகவும் தெரியவில்லை. காலை 10, 10:30 மணிக்கு திறக்கிறார்கள், இரவு 9:30 வரை.
சரி, இது கடைகள் பொருளாதாரம் இதில் தான் இப்படின்னு பார்த்தால், முன்னாலெல்லாம் கோவில்கள் 8 மணிக்கு மூடி விடுவார்கள். அதுவும் கண்டிப்பா கிராமப்புற கோவில்கள் 7:30க்கே மூடி விடுவார்கள். பெருமாள் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அர்ச்சகரம் போய்விட்டு விடியலில் வந்தார். இப்போது கூட்டம் இருக்கிறது கூட்டம் இருக்கிறதுன்னு பேர் வைத்து கோவில்களெல்லாம் 9, 9:30, சனிக்கிழமையானா 10, அதற்கப்புறம் ஆகம முறைப்படி பூஜைகள் எல்லாம் முடித்து அங்கிருக்கும் சுவாமி சயனித்தால் 11, அதற்கப்புறம் அங்கு இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் எல்லாம் வெளியேறினால் இன்னும் கால் மணி அரை மணி, இப்படி போய் கோவில்களும் திறந்திருக்க வேண்டுமா? நன்றாக இருக்கும், ரொம்ப நேரம் திறந்திருக்கும், எப்போது வேண்டுமானாலும் போய் தரிசிக்கலாம், நாள் முழுக்க தரிசனம் உண்டாம். இவை எல்லாமே ஒரு சாராருக்கு சௌகரியம்னு பார்த்தால், நாம் சேவிக்க போகிறோம், நமக்கு சௌகரியம், எப்போதும் போகலாம். இன்னும் கேட்டால் அப்போது இருந்த பக்தர்கள், அது ஆழ்வார்களோ மற்ற பக்தர்களோ, அவர்களுக்கெல்லாம் அந்த பெருமானிடத்தில் எவ்வளவு ஈடுபாடு, பக்தி. ஆனால் அவர்கள் என்ன இரவு 10 மணிக்கு போய் பாட வேண்டும் பாடினார்கள்? இன்னும் கேட்டால் அவர்கள் காலத்தில் மின்சாரமே கிடையாது, 6 மணிக்கு மேல் இயங்குவதே கஷ்டம். ஆனாலும் அத்தனை பக்தி வளர்த்திருக்கார்களே. அதனால் இது ஏதோ இரவு பொழுது வரைக்கும் நீடித்தால் அதனால் நன்மைன்னு நினைப்போம். அப்படி இல்லை, படிப்பும் அப்படித்தான் ஆகிவிட்டது. முன்னாலெல்லாம் விடியலில் எழுந்து படின்னு சொல்லுவார்கள். இப்போது இரவு வெகு நேரம் வரை படித்துவிட்டு அந்த விடியற்காலை பொழுதில் தூங்குகிறோம். அதனால படிப்பு பார்த்தாலும் இரவுக்கு செல்லுகிறது, கோவில்கள் பார்த்தாலும் நேரம் கழிச்சு சாத்துகிறார்கள், கடைகளை பார்த்தாலும் எல்லாம் நேரம் தள்ளி போகிறது. இதை மேலோட்டமாக பார்த்தால் சௌகரியம், முன்னேற்றம் என்று படும். ஆனால் இதனால் அவரவர்களுக்கு பல அசௌகரியங்கள், ஆரோக்கிய கேடுகள், பேட்டர்னே மாறிவிடும். லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் சொல்லுவார்கள். இதுவா? எது லைஃப் ஸ்டைல் சேஞ்ச்? தப்பான நேரத்துக்கு சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம், குறைவாக தூங்கி கொண்டிருந்தோம், தப்பான நேரத்துக்கு தூங்கினோம், அதெல்லாத்தையும் மாற்றி சரியான நேரத்துக்கு சரியான அளவுக்கு தூங்க வேண்டும், சாப்பிட வேண்டும், உடற்பயிற்சி வேண்டும். இதுதான் லைஃப் ஸ்டைல் சேஞ்ச். இந்த ஒழுக்கத்தோடு டிசிப்ளினோடு இருப்பதை மாற்றி எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் பண்ணலாம், அது சேஞ்ச் இல்லை.
வைத்தியர்கள் கூட விஞ்ஞானிகள் கூட அதை போல சேஞ்சஸை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். இன்ன நேரம்னு இருந்தால் அதுல தூக்கமோ சாப்பாடோ அப்போதுதான் இருக்க வேண்டும். சாப்பிட்ட பிற்பாடு 2 மணி நேரம் கழிச்சு தான் தூங்க வேணும்னால் அப்படித்தான். இந்த உடல் இரவு பொழுது தூங்கும் போது அதனுடைய மெட்டபாலிசம் எப்படி ஜீரணம் ஏற்பாடாயிருக்குன்னா அப்படித்தான். இது எல்லாத்தையும் நான் மாற்றுகிறேன், பொருளாதார முன்னேற்றத்துக்காக இவற்றை மாற்றுகிறேன், அது ஒவ்வாது. அதனால் இதை நாமும் புரிந்து கொண்டு நம்முடைய பிள்ளை பெண்களுக்கும் இதை போல உங்களுக்கு இது முன்னேற்றம்னு தோன்றும், உண்மையில் அது இல்லை, அதிலும் ஒரு ஒழுக்கம் இருக்க வேண்டும்ங்கிறதை சொல்லுவோம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.